வணக்கம் குட்டீஸ், நீங்கள் பார்க்கிறது RJ Creations 94. இங்கே மந்திரக் கதைகள் உங்களுக்காக காத்திருக்குது. இன்றைய கதை அம்மு மற்றும் நட்சத்திர நாகத்தின் மாய உலகம். மலைகளுக்கிடையே ஒரு அழகான கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் அம்மு என்ற சிறுமி வசித்து வந்தாள். அவள் இயற்கையை அதிகமாக நேசிப்பாள். பறவைகள் அவளோடு பேசுவது போல கீச்சு கீச்சு என்று பாடும். ஒரு நாள் இரவு வானம் வித்தியாசமாக ஒளிர்ந்தது. ஒரு பெரிய நட்சத்திரம் வேகமாக கீழே விழுந்தது. அது அம்முவின் வீட்டின் அருகே உள்ள ஒரு மரத்தின் அருகே விழுந்தது. அதன் உள்ளிருந்து ஒரு ஒளி கதவு திறந்தது. அம்மு பயந்தாலும் ஆர்வமாக கதவை நோக்கி முன்னே சென்றாள். அவள் லேசாக அந்த கதவை தொட்டாள். அடுத்த நொடியில் அவள் மிதந்தாள். ஒளியால் சூழப்பட்ட ஒரு சுரங்கத்தில் விழுந்தாள். நட்சத்திரங்களுக்குள் பயணம் செய்து வண்ண வானவிலை கடந்து மாய உலகம் சென்றாள். அங்கே மரங்களெல்லாம் வண்ணமயமாக ஒளிர்ந்தன. ஆறுகள் நட்சத்திரம் போல ஜொலித்தன. பூக்களெல்லாம் பாடுவது போல இசைந்தன. இவை அனைத்தையும் அம்மு வியப்புடன் பிரமித்து பார்த்தாள். அப்போது தரை நடுங்கியது. ஒரு பெரிய உருவம் அவள் முன் எழுந்தது. அது ஒரு நட்சத்திர நாகம். அதன் உடல் ஒளியால் மின்னியது. அதன் கண்கள் தங்கமாக ஜொலித்தன. பயப்படாதே அம்மு என்று அது அம்முவிடம் பேசத் தொடங்கியது. இந்த உலகம் உன் உதவியை தேடுகிறது. ஒரு மந்திர கிறிஸ்டல் எங்களை காப்பாற்றி வந்தது. ஆனால் அதை கருணாகன் திருடிவிட்டான். அதனால் எங்கள் உலகம் இருளாக மாறத் தொடங்கியுள்ளது. எங்களுக்கு சொந்தமான அந்த மந்திர கிறிஸ்டலை மீட்க நீதான் உதவ வேண்டும் அம்மு என்று கூறி முடித்தது. அம்மு அழுதாள். நிலா தேவதை தோன்றி, நீ தைரியமானவள், நீதான் எங்கள் நம்பிக்கை என்று கூறி ஒரு மாய வரைபடத்தை அவளுக்கு கொடுத்தது. அம்மு அந்த மந்திர வரைபடத்தை பின்தொடர்ந்து தன் சாகச பயணத்தை தொடங்கினாள். வானவில் பாலம் வழியாக நடந்து சென்றாள். மிதக்கும் தீவுகளை கடந்து சென்றாள்.
பயங்கரமான எரிமலை அருகே சென்றாள். மந்திர நாகம் அவளை பாதுகாத்தது. இப்படி பல தடைகளை தாண்டி ஒரு ரகசிய குகைக்குள் அவள் நுழைந்தாள். அங்கே ஒரு பூட்டிய கதவு இருந்தது. அந்த கதவின் அருகே பல குறியீடுகள் இருந்தன. அம்மு அவற்றை ஆராய்ந்து சரியான குறியீட்டை அழுத்தினாள். பிரகாசமான ஒளியுடன் மந்திர கதவு திறந்தது. அங்கு அவளுக்கு சக்தி வாய்ந்த ஒளிக்கத்தி கிடைத்தது. அது தங்க ஒளியில் மின்னியது. அம்மு அங்கிருந்து கருநாகனின் கோட்டையை நோக்கி சென்றாள். கருநாகனின் கோட்டையின் உள்ளே நுழைந்தாள். கருநாகன் சிரித்தபடி, "சிறுமியே, நீ என்ன செய்யப் போகிறாய்?" என்றான். அம்மு தைரியமாக முன்வந்து மந்திர வாளைக் கொண்டு சண்டையிட்டாள். ஒளியும் இருளும் சமபலத்தில் மோதிக்கொண்டன. அதனால் மந்திர வெடிப்பு ஏற்பட்டது. மந்திர நாகமும் தேவதையும் உதவிக்கு வந்தன. மூவரும் ஒன்றாகச் சேர்ந்து கருநாகனை எதிர்த்தார்கள். இறுதியில் மந்திர நாகம் கருநாகனை மந்திர வாளைக் கொண்டு அழித்தது. கிறிஸ்டல் மீண்டும் ஒளிர்ந்தது. மந்திர உலகம் மீண்டும் உயிர் பெற்றது. பூக்கள் மலர்ந்தன, பறவைகள் பாடின. அனைவரும் அம்முவை நீ உண்மையான வீராங்கனை என பாராட்டினர். மந்திர நாகம் அவளுக்கு நட்சத்திர திலகம் ஒன்றை கொடுத்தது. மாயக்கதவு மீண்டும் திறந்தது. அம்மு திரும்பும் தருணம். அனைவரும் அம்முவிற்கு பிரியாவிடை கொடுக்க அம்மு அங்கிருந்து கிளம்பினாள். மீண்டும் கிராமத்திற்கு வந்து சேர்ந்தாள். ஆனால் நடந்தவையெல்லாம் அம்முவிற்கு கனவு போல் தோன்றியது. அப்போது அவள் கையில் சிறு நட்சத்திரம் மெதுவாக மின்னியது. வானத்தில் மந்திர நாகம் தோன்றி மறைந்தது. அம்முவிற்கு புரிந்தது, இது கனவு இல்லை என்று. அந்த நாள் முதல் அவள் இன்னும் தைரியமானாள். இயற்கையை இன்னும் அதிகமாக நேசித்தாள்.
எல்லோருக்கும் உதவினாள். மாயம் அவளோடு இருந்தது. குழந்தைகளே, நினைவிருக்கட்டும். தைரியம் உள்ளத்தில்தான் இருக்கிறது. நல்ல மனசு எப்போதும் வெல்லும். எதையும் அன்பால் மாற்றலாம். நீங்களும் ஒரு வீரன், வீராங்கனைகளே. உங்களுள்ளே மாய சக்தி இருக்கு. அதை நம்புங்க. உங்களின் கனவுகளை பின்தொடருங்கள். நன்றி குழந்தைகளே. இந்த கதை இங்கே முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பெல் ஐகான அழுத்துங்க. புதிய கதைக்கு தயாரா இருங்கள். மீண்டும் சந்திப்போம். இது உங்கள் RJ Creations 94.